ஒரு ஆன்மாவோடு ஒரு ஆன்மா வஞ்சிக்கப்படுகிற பொழுது, பணமோ காசோ பொருளோ கொடுத்து அது கைக்கு வராம போகிற பொழுது, தெய்வத்திட்டு போய் தன்னுடைய ஆ அந்த ஆக்ரோஷத்தை சொல்லணும் இல்லையா? அதாவது கோபத்தோடு ஒருத்தன் பேசும்போது இவன் கோபத்துல நியாயம் இருக்கான்னு நம்ம பார்க்கிறோம். அதுபோல ஒரு வேண்டாத செயலை செஞ்சுட்டு ஒரு தவறு பண்ணிட்டு ஒரு ஜட்ஜிட்டியோ ஒரு பெரிய நாட்டாமையிட்டையோ போய் தன்னுடைய பக்கத்து நியாயத்தை சொல்லும்போது அந்த எமோஷனோடய சொல்லுவாங்கல்ல, அதுபோல தாயே உன் சன்னதிக்கு நான் வந்திருக்கேன், எனக்கு பணத்தை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேக்கான், அவன் கொடுத்த பணத்தையே நான் உனக்கு வெட்டி போடுதேன், எங்களை பிரித்து விட்டுரு, என் காசை வாங்கி கொடு அப்படிம்பாங்க. நூறு விதமான அனுகிரகம் இருக்கு, பத்து விதமான பாம்பண்ணு வந்து என்ன சபிச்சு அது நடக்க போறது இல்லை. மனம் மனதுக்குள்ள கடவுளை நிறுத்தி, ஹிருதயத்துக்குள்ள கடவுளை நிறுத்தி, அப்படி நன்மையான ஒருத்தனுக்கு கேடான ஒரு மனிதன் கேடு செய்தால் அவன் விட்ட சாபம் பலிக்குமே தவிர நம்ம நியாயமா இன்னொருத்தன் சாபம் நமக்கு பலிக்காது. உச்சி பொழுது, கற்கள் பொழுது, ஜாம பொழுது, இந்த மூணு பொழுது, இந்த மூணு பொழுதுலையும் ஆன்மாக்கள் உலா வரும், தெய்வங்கள் உலா வரும். அந்த காலகட்டத்தில் போனால் எங்களுக்கு ஆகாதுன்னு விதி இருக்கு. இந்த மூணு காலகட்ட நேரத்தில் ஓசன மண்டலம்னு சொல்லக்கூடிய உயிர்ச்சத்துக்கள் கம்மியாகும். அந்த நேரத்தில் இந்த முதியவர்கள் வெளியே போகிற பொழுது, எனக்கு பால் வாடை ரொம்ப பிடிக்கும், மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். பன்னீர் வாடை ரொம்ப பிடிக்கும், மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு நல்ல மணமான அதிரசமோ முறுக்கோ சாப்பாடோ பிடிக்கும், நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். சரிதானா? இப்படி இருக்கிற எனக்கு ஒரு மாமிச வடையோ ஒரு உலர்ந்த கருவாட்டு துண்டோ கொண்டு வரும்போது, சி எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு போயிடுவேன். நான் இப்படி இருந்தால் கண்ணை கேட்டுக்குன்னு அர்த்தமா? இல்லையே, என் கண் மூடப்பட்டிருக்கிறது, ஆனால் எல்லா உணர்ச்சியும் இருக்குது. பேசுதேன் கேக்கு, பாடுதேன் கேக்கு, கையை சகிறது, கண்ணை திறக்கலை, ஏன்னா எனக்கு இந்த வார்த்தை பிடிக்காது, மூக்கை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதனால தான் செய்வ தேரை அற கட்ட முடியுமா?
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
அன்புடன் ஐத்தாய் தமிழ் நேயர்களுக்கும் உங்களுக்கும் என் பணிவான வணக்கம்.
சாமி, சில பேர் சொல்றாங்க, சாபம் விடுகிறேன், அது நடக்கும் இது நடக்கும்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் பலிக்குமா?
சாநித்தியம் அப்படின்னு சொல்றாங்களா? சாநித்தியம். இப்போ என்கிட்ட நூறு விதமான அனுகிரகம் இருக்கு, பத்து விதமான பாம்பண்ணு வந்து என்ன சபிச்சு அது நடக்க போறது இல்லை. மனம் மனதுக்குள்ள கடவுளை நிறுத்தி, ஹிருதயத்துக்குள்ள கடவுளை நிறுத்தி, அப்படி நன்மையான ஒருத்தனுக்கு கேடான ஒரு மனிதன் கேடு செய்தால் அவன் விட்ட சாபம் பலிக்குமே தவிர நம்ம நியாயமா இன்னொருத்தன் சாபம் நமக்கு பலிக்காது. கண்ணகி ரொம்ப அருளானவா, அவ தெய்வ பிறப்பு. அவள் சாபம் பாண்டிய மன்னனை எரித்தது. ஏன்? அவள் பக்கம் நியாயம் இருந்தது, தெய்வம் இருந்தது. அதனால்தான் அந்த இடது மார்பகத்தை திருகி எறியும் போது தான் மதுரை தீ பிடிக்கும். இட்ட சாபம் எழுகவே தீயான்னு அம்மா. ஏன்னா அவ பக்கம் நியாயம் இருந்தது. கொல்லப்பட்டான் கணவன். எதுக்காக? மண்ணுடைய அர்த்தமில்லாத தீர்ப்புக்காக. ஒரு மன்னன் அரசாட்சி செய்கிறவன் எது சரி எது நியாயம்னு பார்க்கணும்ல. சிலம்பு தானே அங்கே முக்கியமாக இருந்தது. உண்மையான சிலம்பு அவளுக்கு தெரியுங்களா ஐயா? ஏன் மனைவியுடைய காலை அடிக்கடி அவன் பார்க்குறவன் மனைவியுடைய சிலம்பு இதான்னு தெரிஞ்சிருக்கணும்ல. அது தவறான நீதியை கொடுத்தான்ல. அப்போ அந்த சாபம் பலிச்சது. நியாயத்துக்கு சாபம் பலிக்காது, அநியாயத்துக்கு சாபம் பலிக்கும். சாபம்ங்கிறது இருக்கு, அது சொல்லப்படுகிற செய்தியும் நடத்தக்கூடிய நுரையும் பொறுத்து அந்த சாபம் பலிக்குமே தவிர எல்லா பக்கமும் சாபம் பலிக்காது.
ஐயா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாசி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகள்லாம் நிறைய விதங்கள் இருக்கு ஐயா. இதை வந்து மெயினாக வந்து இறந்தவங்களுக்கு வந்து முக்கியமாக நீங்கள் கும்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இறந்தவங்களை மெயினாக எதுக்காக நம்ம கும்பிடணும்? அமாவாசை அப்போ இற- இறந்தவங்களை மட்டும் நம்ம எதுக்காக கும்பிடணும்?
இறந்தவர்கள் இல்லை, உயிர் துறந்தவர்கள் இல்லை, ஆன்மாவை துறந்தவர்கள், அதான் அது கணக்கு.
உயிர் துறந்தவங்க.
இறந்து போனார்னா அவர்கள் மீண்டும் வர முடியாது. தன்னுடைய ஆன்மா விலகி போனவர்கள், உயிர் பிரியப்பட்டவர்கள் அப்படின்னு விதி இருக்கு. இந்த பூமியினுடைய சுழற்சியில் பகல் பொழுது ரா பொழுது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தை மாதம் பகல் பொழுது ஆரம்பம், ஆடி மாதம் இரவு பொழுது ஆரம்பம். இந்த ஆடி அமாவாசையிலையும் தை அமாவாசையிலையும் புவியுடைய ஈர்ப்பு சக்தி கம்மியாக ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். அதாவது மண்ணுக்கு வரக்கூடிய ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் விதை விதைச்சா ரொம்ப நல்லா முளைக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஏன்? மண்ணிலிருந்து வரக்கூடிய ஆன்மாக்களும் வானத்திலிருந்து வரக்கூடிய ஆன்மாக்களும் தெய்வ சங்கல்பங்களும் முன்னோருடைய அருளும் அந்த நாள் கூடியிருக்கிறதுனால தான் நதிக்கரை ஓரமாக, கடற்கரை ஓரமாக, மலை ஓரமாக நந்தவனத்தில் அமர்ந்து கொண்டு நம்முடைய முன்னோர்களை பூஜித்தால் தெய்வ அனுகிரகமும் கிடைக்கும், மண்ணில் மறைந்து போன ஆன்மாக்களும் கிடைக்குங்கிறதுக்கு தான் ஆடி அமாவாசை நாளில் இந்த பிருதுகர்மா வழிபாடு எல்லாரும் செய்கிறாங்க. எள் என்பது சனி ஆயுள்காரகன், இரத்த பந்தத்தோட உடையவன். தர்ப்பை என்பது வானுலத்திலிருந்து வரக்கூடிய தெய்வங்களை மண்ணுக்கு கொண்டு வருவது, தீட்டை அற்றுப்போகக்கூடியது. அதனால் எள்ளும் தர்ப்பையும் வச்சு தர்ப்பணம் பண்ணால் மனம் ஒருமைப்படுகிற பொழுது நம்முடைய முன்னோர்கள் அந்த இடத்துல வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். எப்பேற்பட்ட தவறுகள் பண்ணியிருந்தாலும் தீமை பண்ணியிருந்தாலும் என் பிள்ளை எனக்கு தகுமா, திருடனுக்கும் தாய் விட்டு கொடுக்க மாட்டான். திருட்டு பிள்ளையா இருந்தாலும் தாய்க்கு அவ பிள்ளை தானே. அதுபோல் அந்த காலகட்டத்தில் அந்த ஆன்மாக்கள் வந்து நம்மளை ஆசீர்வதிக்குங்கிற விதியினால தான் அந்த அமாவாசை காலங்களில் அந்த தெற்பம் பிண்ட பிரதானம் பண்ணுறோம்.
ஐயா, ராத்திரியில் இந்த நேரத்தில் அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்க, பயமாக இருக்கும், அங்கே வந்து அமானுஷ்யம் இருக்குது அப்படின்லாம் பயமுறுத்துறாங்களே, இதெல்லாம் என்னய்யா உண்மையா?
நூற்றுக்கு நூறு அது உண்மைதான். ஏன் அப்படின்னா மூத்தாருக்கு மூணு சந்தி, இளையாருக்கு ஏழு சந்தி அப்படிம்பாங்க.
மூத்தார் அப்படின்னா அறுபது வயசை தாண்டிட்டா அவன் முதுமை பெற்றவன். அவனுக்கு மூணு சந்தி, உச்சி பொழுது, கற்கள் பொழுது, ஜாம பொழுது. இந்த மூணு பொழுது. இந்த மூணு பொழுதுலேயும் ஆன்மாக்கள் உலா வரும், தெய்வங்கள் உலா வரும். அந்த காலகட்டத்தில் போனால் இவங்களுக்கு ஆகாதுன்னு விதி இருக்குது. ஆனால் இந்த மூணு காலகட்ட நேரத்தில் ஓசன மண்டலம்னு சொல்லக்கூடிய உயிர்ச்சத்துக்கள் கம்மியாகும். அந்த நேரத்தில் இந்த முதியவர்கள் வெளியே போகிற பொழுது வயது மூப்பின் காரணமாகவோ வயது கூடியதன் காரணமாகவோ இருதயமோ சுவாசம் பண்ணக்கூடிய அந்த லிவர்களோ கோளாறுபட்டால் மூச்சு திணறலோ தேவையற்ற உயிர் பிரிதல் நிகழ்வோ ஏற்படுங்கிறதுக்காக தெய்வத்தையும் இதே கம்பேர் பண்ணி வச்சது தான் ஆகாத வெளின்னு சொல்கிறது. அது மாதிரி இளையாருக்கு ஏழு சந்தி. வாலிப பையங்களுக்கு பகை தெரியாது. அந்த ஏழு சந்திங்கிறது ஏழு நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஒருக்க டேன் மாறும். துடிப்பாக இருக்கக்கூடிய பையங்க அந்த காலகட்டத்தில் போனால் கூட விபத்துக்களுக்குள்ளாகும் பொழுது எதிர்மறையான சக்தியோ எதிர்மறையான நெகட்டிவ் ஃபேஸ் வந்து உங்களை தாக்கலாங்கிறதுக்காக தான் மூத்தாருக்கு மூணு சந்தி, இளையாருக்கு ஏழு சந்தின்னு சொல்லியிருக்கிறாங்க கிராமத்தில்.
ஐயா, இப்போ கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலை, சாமிக்கு வந்து மாலை போடுறாங்க, எலுமிச்சப்பழம் போடுறாங்க, எலுமிச்சப்பழம் மாலை போடுறாங்க. இதை வந்து மாலையோ இல்லை எலுமிச்சப்பழத்தையோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல மாலையை மாட்டுறதா இருக்கட்டும், அந்த எலுமிச்சப்பழத்தை எடுத்து நம்ம பீரோவில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வைக்கலாமா? இதெல்லாம் பண்ணலாமா? இது பண்ணுறதுனால என்ன நன்மை நடக்கும்? அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒவ்வொரு கோயில்களும் ஒவ்வொரு கர்ப்ப கிரகங்களும் ஒவ்வொரு தெய்வங்களும் அந்த தெய்வத்தை நினைத்த பொழுது அந்த கல்லை அந்த கொல்லர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், கொல்லர்கள்னா விஸ்வகர்மான்னு பேர், விஸ்வ பிரம்மா அப்படி ஒரு ஜாதி இருக்குது. அவங்க தெய்வ செயல் வருது விஸ்வகர்மா. அவங்க அந்த கல்லை பார்க்கும்போதே அந்த கல்லுக்குள்ள இருக்க எனர்ஜி தெரியும் அவங்களுக்கு. இது தெய்வ சக்தி இருக்குது, காந்த சக்தி இருக்குது, சந்திரகாந்த கல் சக்தி இருக்குன்னு பேசக்கூடிய கல், நடைக்கு போடக்கூடிய கல் வேறு, கர்ப்ப கிரகத்து கல் வேறு. அந்த கல்லை ஆய்வு பண்ணி பார்ப்பாங்க, அதில் உயிர் எனர்ஜி இருக்கும். அதை வச்சு இந்த கல்லை விக்கிரமாக படைக்கலாம்னு சொல்லுவாங்க. படைக்கும் பொழுது பதினெட்டு வகையான மூலிகை விஷயம் பண்ணுறாங்க. அதுக்கு கீழே ஒரு செம்பு தகடு அச்சரம் வைப்பாங்க. அந்த அச்சரம் மேலே தெய்வத்துக்கு வரும். மேலிருந்து வரக்கூடிய அந்த கோயிலுடைய கர்ப்பக்கிரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த கலசத்திலிருந்து வரக்கூடிய எனர்ஜி, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த டேர்னிங் பாயிண்ட் இந்த பூர்வ மத்தியில் நின்றுக்கிடும். அந்த நேரத்தில் ஆரத்தி காமிக்கும் போது அந்த சக்தி எனர்ஜி வெளியே வரும். அப்படி வருகிற பொழுது மார் மீது போட்டிருக்கிற மாலையோ சந்தனமோ இந்த எலுமிச்சம்பழங்களோ எதிர்மறையான சக்திகளை போக்கக்கூடிய அருள்மறையான சக்தி அதுக்கு கூடும். ஆனால் அந்த மாலையை வாங்கி நம்ம மாரில் அணிந்து கொண்டாலோ நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். வீட்டில் கொண்டு வச்சாலோ நிறைவான செல்வம் செல்வ கடாட்சம் கிடைக்குங்கிறது காலகாலமாக உள்ள சம்பிரதாயங்கள். சரி, ஒரு நடனம் ஆடு ஆடும்போது பராசக்தி அந்த அம்மா ஒரு மாலையை கொடுக்காங்க, என்னுடைய சார்பாக வச்சுக்கோன்னு. அந்த அம்மா வாங்கின நம்ம ஒரு தாசி பெண், இதை யாருக்கும் கொடுத்தா நல்லா இருக்குன்னு இந்திரன் வருகிற பொழுது இந்திரனுக்கு கொண்டு கொடுக்குறாங்க.
அவன் வெள்ளை யானை யானை தூக்கி கையில் வாங்கி அது காலில் விட்டு மிதிச்சிடும். அப்போ இந்த அம்மா சொல்லுவாங்க, அது யாருக்குள்ள நினச்ச பராசக்தி அணிஞ்ச மாலை இப்படி அவமானப்படுத்தின உடனே இந்திரனும் சபிக்கப்பட்ட யானையும் வேற மாதிரி ஆகி திரும்ப சாபம் பெற்றதாக மோட்சம் பெற்றதாக வரலாறு இருக்கனால தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய மாலைக்கும் தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய பிரசாதத்துக்குமே நிறைய அனுகிரகமும் சாநித்தியமும் இருக்குது. நல்லது, வீட்டில் கொண்டு வைக்கிறது நல்லது. கோயில் வாசலில் வாங்கின பழங்களோ பூக்களோ வீட்டில் கொண்டு வச்சாலும் அதுக்கு வழிபாடு தெய்வ கடாட்சம் உண்டு.
சாமி, மனசுல ரொம்ப நாளா ஒரு கேள்வி என்னன்னா, கோவிலுக்கு சென்று இந்த மாதிரி நீ வீணா போயிடணும் அப்படின்லாம் பேசுறாங்கன்னு சொல்றேன் இல்லையா? அப்ப அந்த மாதிரியில வேல்ல என்னவோ எலுமிச்சம்பழம் குத்துனா அப்படி நடக்கும், இப்படி நடக்கும். அப்புறம் அந்த மாசாணி அம்மா கிட்ட போயிட்டு என்னவோ மிளகா அரைச்சி வைக்கிறத பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த மதுரை கிட்ட ஏதோ ஒரு கோவில்ல காசு வெட்டி போடுறத பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் சாபங்கள், இந்த மாதிரியெல்லாம் பேச்சுக்கள்லாம் இருக்கே, இதெல்லாம் வந்து நிஜமா பலிக்குமா? இந்த மாதிரிலாம் மக்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து நிஜமா இல்லை நடக்குதா?
அதாவதுமா நல்ல நேரத்தில் ஒரு சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த சொந்த பந்தங்கள்னு இப்படி ஒரு இது இருக்குன்னா உடனே ஒரு காசை வெட்டி போடுறாங்க. அது தவிர மாசாணியம்மன் கோயிலில் மிளவாயை அரைச்சி பூசுகிறாங்க. இது தவிர தலையை சுற்றி ஒரு சேவலை கொண்டு வேலில் குத்துதாங்க. அப்புறம் ஒரு இரும்புச்சம்பளத்தை குத்தி இப்படி போட்டோம். ஒரு ஆன்மாவோடு ஒரு ஆன்மா வஞ்சிக்கப்படுகிற பொழுது பணமோ காசோ பொருளோ கொடுத்து அது கைக்கு வராமல் போகிற பொழுது தெய்வத்திட்டு போய் தன்னுடைய ஆ அந்த ஆக்ரோஷத்தை சொல்லணும் இல்லையா? அதாவது கோபத்தோடு ஒருத்தன் பேசும்போது இவன் கோபத்தில் நியாயம் இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். அதுபோல ஒரு வேண்டாத செயலை செஞ்சுட்டு ஒரு தவறு பண்ணிட்டு ஒரு ஜட்ஜிட்டியோ ஒரு பெரிய நாட்டாமையிட்டையோ போய் தன்னுடைய பக்கத்து நியாயத்தை சொல்லும்போது அந்த எமோஷனோடய சொல்லுவாங்கல்ல, அதுபோல தாயே உன் சன்னதிக்கு நான் வந்திருக்கேன், எனக்கு பணத்தை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேக்கான், அவன் கொடுத்த பணத்தையே நான் உனக்கு வெட்டி போடுதேன், எங்களை பிரித்து விட்டுரு, என் காசை வாங்கி கொடு அப்படிம்பாங்க.
சாமி, குறுக்க கேட்குறேன்னு ஒரு கேள்வி கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இந்த பணங்கிறது காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், கொடுத்துட்டீங்கன்னா கடன் தீர்ந்து போயிடும். ஆனா
இல்லை, அதைத்தான் இப்போ நான் சொல்ல போனேன் எவ்வளோ கட்டிய அந்த கோரிக்கை நல்ல கோரிக்கையாக இருந்தால் மட்டுமே அந்த தெய்வம் ஏற்றுக்கணும். சரிதானா? அதாவது தன் பக்கம் நியாயம் இருந்த அந்த கோரிக்கை சரியானதாக இருந்தால் மட்டுமே அந்த தெய்வம் அதை பிரிக்கும், இல்லை சேர்த்துக்கும். பதினஞ்சு வருஷமா நாங்கள் பேசாமல் இருந்தோம்டா, அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு அந்த பேர் நம்மளை இப்படி பண்ணிட்டான், ஆனால் இன்னைக்கு என் பிள்ளை கல்யாணத்தை விட்டு அந்த பேர் வந்துட்டான், அவனை வாங்கன்னு கேட்டான் அப்படிமா. அப்போ அந்த மனதோடு மனதை சேர்க்கிற பொழுது விட்டு போன உறவுகள் சேர்ந்துரும். என் பிள்ளை கல்யாணம் நான் வராமல் இருப்பேனாடா, நீ அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இப்படி மோசம்னா இருக்கலாம், இந்த பிள்ளை கல்யாணத்தை நான் பார்க்க முடியுமாடா அப்படின்றவான். ஒரே தாய்க்கு ரெண்டு பிள்ளைகள் பிறக்கும். சில வீட்டில் அப்பா வேற இருக்கும், அம்மா வேற இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப நெடுநாள் பகை இருக்கும், அதை மாற்றவே முடியாது. இவன் இந்த பக்கம் போவான், அந்த பக்கம் போவான். கடைசியில் இவ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மூத்த தரம் ரெண்டாம் தரத்துக்காரி பையனை இறந்துட்டா அவனை அறியாமலே அந்த எண்ணங்கள் ஒரு சோகம் ஒரு ஒரு வீரம். என்னன்னா அந்த ரத்தத்தோடு கலந்தது பாவம், புண்ணியம், நல்வினை, தீவினை பூரா நீங்களும் நானும் சேர்த்து கிடையாது. அந்த ரத்தத்தோடே கலந்து வருகிற வினை தான். இந்த குடும்பத்துக்காரனா அவன் செய்வாமியா அப்படிம்பான். ஏன்னா அந்த குடும்பத்துக்கே ஊறி போன ஒரு சமாச்சாரம். சே அந்த குடும்பத்துக்காரன் அப்படி செய்ய மாட்டான் அப்படிமா. அப்போ ஒருத்தன் அரக்கனா பிறக்கான், ஒருத்தன் நல்லவனா பிறக்கான், ஒருத்தன் காமம் உடையவனா பிறக்கான், ஒருத்தன் காமத்துல நியாயம் உடையவனா பிறக்கான். காமம் தலை தூக்குற பொழுது நியாயமான வந்து பேசினா எப்படி அது தீர்ந்து போகுதோ அது போல உன் பக்கத்து நியாயத்துல நல்லது இருந்தால் மாத்திரமே அந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டு நன்மை செய்யும். கேடாக இருந்தால் உனக்கே அது கேடாக முடியும். மகனை எச்சரிக்கையா இருந்துக்கும்.
இல்ல, நீங்க இப்ப சொன்னதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம். அதே சமயத்துல இல் இல்ல நீங்க உண்மைய சொல்லியிருக்கீங்க.
ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வழி கிடையாது. நான் உண்மையை தானே சொல்றேன்.
நாங்க அத கேட்கணும்னு ஆசைப்பட்டு தான் உங்கள்ட்ட வந்து நீங்க வந்து ஒரு எப்படின்னா வந்து இந்த அ ஓலைச்சுவடிகள பத்தியும், வந்து அதெல்லாம் பத்தி ஜாதகத்த பத்தியும் பேசுறீங்க. இப்ப நாங்க உங்கள்ட்ட கேட்கறது பொது கேள்வி. எப்படின்னா, கோவில்கள பத்தி, சாபங்கள பத்தி, தெய்வங்கள பத்தி இந்த மாரி கேட்கிறோம். அப்படி ஒண்ணு செய்யறப்ப, சாமி வந்து கண்ண கட்டிட்டாங்க. அதனால உங்களுக்கு அது பலிக்கும், இப்படி பலிக்கும். சாமியே வந்து உங்களுக்கு கூட நிக்குதுன்னுலாம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நிஜம்? சாமிய கூடவா கண்ண கட்ட முடியும்?
என்னை விட ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள், குருமார்கள், ஞானிகள், தவசிகள் அந்த மண்ணில் எத்தனை பேர் வாழ்ந்திருக்கிறாங்க, மறைஞ்சிருக்கிறாங்கம்மா. என்னை விட பெரிய பெரிய அருளாளர்களாம் இருக்காங்களே. எத்தனை ஜோதிடர்கள், எத்தனை மகான்கள், ரிஷியர்கள், காஞ்சி மகா பெரியவர், வாரியார் சுவாமிகள், ரமணர், சேஷாத்திரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், ராகவேந்திரர், பாபா, நிறைய குருமார்கள், நிறைய சாமி இருக்காங்களே. அவர்களெல்லாம் சொல்லி போன விஷயங்கள் நிறைய இருக்கே. அதை விட நான் ஒன்றும் விசையாக சொல்ல போகிறது இல்லையே. நான் ஒரு கடுகு போல தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு அர்த்தம் என்னென்ன அப்படின்னா, எனக்கு பால் வாடை ரொம்ப பிடிக்கும், மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். பன்னீர் வாடை ரொம்ப பிடிக்கும், மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு நல்ல மணமான அதிரசமோ முறுக்கோ சாப்பாடோ பிடிக்கும், நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். சரிதானா? இப்படி இருக்கிற எனக்கு ஒரு மாமிச வடையோ ஒரு உலர்ந்த கருவாட்டு துண்டோ கொண்டு வரும்போது, சி எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு போயிடுவேன். நான் இப்படி இருந்தால் கண்ணை கேட்டுக்குன்னு அர்த்தமா? இல்லையே. என் கண் மூடப்பட்டிருக்கிறது, ஆனால் எல்லா உணர்ச்சியும் இருக்குது. பேசுதேன் கேக்கு, பாடுதான் கேக்கு, கையை சகலது, கண்ணை திறக்கலை. ஏன்னா எனக்கு இந்த வார்த்தை பிடிக்காது, மூக்கை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதனால தான் செய்வ தேரை ஆற கட்ட முடியுமா? எண்ணிலடங்கா அண்ட சடாச்சர ரூபிணின்னு பேர் இருக்கு அம்மாவுக்கு. சரிதானா? தாயை விட சிறந்த தயாவான தத்துவம்னு சிவனுக்கு பேர் இருக்கு. அவனை யாரையும் ஆற கட்ட முடியாது, கண்ணை கட்ட முடியாது. அப்படி பண்றது ஒரு முட்டாத்தனம்னு நான் சொல்லுவேன். அது நடக்காதது, அது முடியாது.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் அளிச்சிங்க ஐயா. ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.